மனோஜ் அவசர அவசரமாக உள்ள வராரு கடைக்குள்ள. அதை பார்த்தா ரோஹிணி இன்னி பார்த்துட்டு ஐயோ மனோஜ் என்ன இங்கே வரான் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மனோஜ் நீ டீலரை பார்க்க போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ மனோஜ் இருந்துட்டு இல்லை ரோஹிணி அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு வர சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேஷ் கவுண்டரில் உட்கார்றாரு. அப்போ அங்கே நிற்கிற மீனாவை பார்த்துட்டு, ஓ பூ வந்துருச்சா, இனிமேல் டெய்லி காலையில் கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, அதை விட்டுட்டு ஃபோன் பண்ணுற வேலையில வச்சுக்க வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு ரோஹிணி பார்த்து சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு ஆ நான் அதெல்லாம் சொல்லிட்டேன் மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா ஏசியெல்லாம் கவுண்ட் பண்ணி நோட் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவும் செல்வமும் கடைக்குள்ளே வராங்க. அப்போ செல்வம் இருந்துட்டு டேய் கடை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சத்தம் கேட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறாங்க. இங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட சரி ரோஹிணி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே இங்கே வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பார்த்தா மீனாவும் இருந்துட்டு என்னங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா வெளியே உன் வண்டி நின்றுச்சு, நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி மீனாவை பார்த்து கேட்குறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க எங்கள் கடைக்கு பூ கேட்டாங்க அதான் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் பார்த்துட்டு வித்யா ஐயோ என்னடா இது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுட்டு நிற்கிறாங்க. ஐயோ மொத்த குடும்பமே இங்கே வந்துருச்சே அப்படின்னு சொல்லி இங்கே வித்யா புலம்பவும் அப்போ பிரவுன்மணி இருந்துட்டு ஆமாம் பாப்பா அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாத மாதிரி சொல்கிறாரு. அப்போ வித்யா இருந்துட்டு ஐயோ முத்து மட்டும் உன்னை இங்கே பார்த்தா உன் கடையில் தொங்குதே கோழி அந்த மாதிரி உன்னை தொங்க விட்டுருவான். அதை கேட்ட பிரவுன்மணி பார்த்தீங்கன்னா நிலமை புரியாமல் என்ன பாப்பா சொல்கிற, நான் கோழி கடை வைக்கல ஆட்டுக்கடை தான் வச்சுருக்கேன், நான் ஆட்டுக்கறி தான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட வித்யா இருந்துட்டு யோ நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், இது ரொம்ப முக்கியமாயா, இது முதல்ல உன்னை மறைச்சு வைக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க எல்லா பொருளையும் எடுத்து வெளியே வச்சுட்டு இருக்காங்க. அப்போ பிரவுன் மணி இருந்துட்டு என்ன பாப்பா பண்ணுற, பயத்தில் உனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் யோ பேசாமல் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாப்பா உள்ளே போய் உட்கார சொல்கிற, எனக்கு மூச்சு முட்டு முல்ல பாப்பா அப்படின்னு சொல்லி பயப்படுறாரு. அப்போ வித்யா இருந்துட்டு யோ நிலமா புரியாமல் பேசாதியா, கொஞ்சம் நேரம் தானே அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே உட்காரியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ பிரவுன்மணியும் வேற வழி இல்லாமல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் உட்காராரு. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மனோஜ் அங்கே வராரு. அப்போ முத்துவை பார்த்துட்டு டேய் நீங்கள் என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முத்து இருந்துட்டு ஓ நீயும் கடையில் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு டேய் என் கடையில் நான் இல்லாமல் வேற யாருடா இருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு இல்லைடா பார்லரம்மா இங்கே இருக்காங்க, வழக்கம் போல் பார்லரம்மா இங்கே இருக்க சொல்லிட்டு நீ எங்கேயோ சுத்த போயிட்டியாக்குன்னு நினச்ச அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மனோஜ் இருந்துட்டு டேய் வேலை நேரத்தில் வந்து தேவையில்லாம ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, முதல்ல நீங்கள் எதுக்கு வந்தால் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முத்து இருந்துட்டு எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், செல்வம் ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு சொல்லி சொன்னா அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். டேய் நல்ல ஃப்ரிட்ஜாக இருந்தால் சொல்லுடா அப்படின்னு சொல்லவும் நல்ல ஃப்ரிட்ஜு தானே பாரு அங்கே உள்ள எல்லாம் இருக்குது நிறையா இருக்குது நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ முத்துவும் மீனா செல்வம் மூணு பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ வித்யா பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட ஏ என்னடி இவங்க ஃப்ரிட்ஜெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு ஆமாண்டி அந்த முத்துவோட ஃப்ரெண்டுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு வந்திருக்கான் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வித்யா இருந்துட்டு ஓ அப்படியா, அப்போ எல்லா ஃப்ரிட்ஜும் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி பயத்தோடையே கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி கூலா இப்போ என்னடி ஃப்ரிட்ஜெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்து செக் பண்ணி தானே வாங்குவாங்க, அதில் உனக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வித்யா இருந்துட்டு அவங்க ஃப்ரிட்ஜு பார்க்கறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு வித்யா சொல்கிறாங்க, அடியே நான் அந்த ப்ரௌன் மணியை ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாண்டி ஒளிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோகிணி பார்த்தீங்கன்னா, ஐயோ பைத்தியக்காரி, அதில் ஏண்டி அந்த ஆளை ஒளிய வச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வித்யா இருந்துட்டு, எனக்கு எப்படி தெரியும், திடீர்னு இங்கே முத்து வருவார், ஃப்ரிட்ஜை வந்து வாங்க வருவாருன்னு சொல்லி எனக்கு எப்படி தெரியும், நான் ஏதோ உன்னை காப்பாத்துறக்காக அந்த ஆளை அதில் ஒளிய வச்சேன், நீ ஏன்டி என் மேலே கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட வந்துட்டு, டே என்னடா ஃப்ரிட்ஜை பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைடா இதெல்லாம் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செல்வர் இருந்துட்டு, மனோஜ் ஏதாவது விலை கம்மியில் கொஞ்சம் காமிங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மனோஜ் இருந்துட்டு, ஓ அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஃப்ரிட்ஜெல்லாம் அங்கே இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி கை காட்டுறாரு. அப்போ அங்கே வந்து முத்து இருந்துட்டு, ஆமாண்டா இதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குடா அப்படின்னு சொல்லவும், அப்போ செல்வம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு, டேய் முத்து அந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓ அப்படியாடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணவும் வித்யா பார்த்தீங்கன்னா ஓடி வந்து முத்துவோட கையை தட்டி விட்டுறாங்க. என்னங்க உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இப்படி வந்து கையை தட்டி விடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வித்யா இருந்துட்டு, ஆமாம் நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் ஃப்ரிட்ஜு பக்கம் வந்திருக்கேன், நீ தள்ளு வழி விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் வித்யா இருந்துட்டு, ஏன் ஃப்ரிட்ஜ் இப்படி நேராக பார்த்தா தெரியாதா, ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுமா, இதுதான் ஃப்ரிட்ஜு, வேறு இங்கே ஒன்று இருக்குது அங்கே ஒன்று இருக்குது, அங்கெல்லாம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு மனோஜை பார்த்து, டே என்னடா இது, ஃப்ரிட்ஜை பார்க்க விடாமல் இந்த பொண்ணு என்ன இப்படியே நிற்கிது அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்போ மனோஜ் இருந்துட்டு, ஏ வித்யா தள்ளு, அவங்க ஃப்ரிட்ஜை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வித்யா இருந்துட்டு, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தள்ள மாட்டேன், அவங்க இந்த ஃப்ரிட்ஜை பார்க்கக்கூடாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. வித்யா இப்படி சொன்னதை கேட்ட மனோஜுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்போ ரோஹிணியை பார்த்து, ஏ ரோஹிணி என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு டக்குன்னு, ஆ இல்லை அந்த ஃப்ரிட்ஜை அவள் வித்யா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டா. ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வித்யாவை பார்க்கவும், இப்போ வித்யா வேறு வழி இல்லாமல் ஆமாம்மா நான் இந்த ஃப்ரிட்ஜை வாங்கிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, டேய் மனோஜ் இந்த மாடலில் வேறு ஏதாவது ஃப்ரிட்ஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைடா இதுதான்டா கடைசி பீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, மனோஜ் நான் தான் வித்யா கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லவும், அப்போ முத்து இருந்துட்டு, டேய் நீ வேற ஏதாவது ஃப்ரிட்ஜ் வரும்போது அந்த பொண்ணுக்கு கொடுத்துக்கூடா, செல்வம் தான் இந்த ஃப்ரிட்ஜ் பிடிச்சிருக்குன்னு சொன்னானல்ல அவனுக்கே இதை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவன் இப்போ மூணாயிரம் ரூபா கொடுத்துருவான், மிச்ச பணத்தை இன்ஸ்டால்மெண்ட்டில் கரெக்டாக கட்டிடுவான். முத்து இப்படி சொன்னதை கேட்ட மனோஜ், இன்ஸ்டால்மெண்ட்டெல்லாம் கொடுக்கறது இல்லை, ஃபுல் கேஷ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ முத்து இருந்துட்டு, சரிடா நீ வெளியாளுக்கு கொடுக்க வேண்டாம், ஆனால் எனக்காக கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, உனக்காக நான் ஏன்டா கொடுக்கணும், இதுதான் என் பிஸ்னஸ் பாலிசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு, ஆமாம் பெரிய இன்சூரன்ஸ் பாலிசி ஒழுங்கா குடுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட, மனோஜ் நம்ம யாருக்காகவும் பிஸ்னஸ் பாலிசியை விட்டு கொடுக்கக்கூடாது, வித்யா ஃபுல் கேஷை கட்டி அந்த ஃப்ரிட்ஜை வாங்கிக்குவா அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகி, ஐயோ இவ வேறு நம்ம தலையில் இதை கட்டாம விடமாட்டாளே அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வித்யாவே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வித்யாவும் வேறு வழி இல்லாமல் நான் ஃபுல் கேஷும் தரேன் ஃபுல் கேஷும் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் மனோஜ் பார்த்தீங்கன்னா வாயை பொளந்துட்டு, ஓ ஃபுல் கேஷா, அப்போ அந்த ஃப்ரிட்ஜ் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. அப்போ முத்து இருந்துட்டு, டேய் உன் கடையில் ஃப்ரிட்ஜ் வாங்கி தரேன்னு சொல்லி நான் செல்வத்தை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்டா, அவனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, டேய் இது என்னோட கடை, யாருக்கு ஃப்ரிட்ஜை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, என்னடா புது தொழிலதிபர் ஆகிட்டேன்னு சொல்லி ஓவரா சீன் போடுறியா, இப்போ நீ மட்டும் இந்த ஃப்ரிட்ஜை செல்வத்துக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கையை வச்சு மிரட்டுறாரு. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா முத்துவத்தை எடுத்துட்டு, ஏங்க பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, என்னடா என் கடைக்கு வந்து என்னைய மிரட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் விடுங்க, இது அவங்க கடை, அவங்க பொருள், அவங்க யாருக்கும் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ செல்வமும் இருந்துட்டு ஆமாண்டா முத்து விடுடா, நம்மளுக்கு என்ன வேற கடையா இல்லை, நம்ம வேற கடையில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ முத்துவை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு கால் வரவும் அவர் அட்டன் பண்ணி ஆ சொல்லுங்கள் சார், அப்படியா இப்போவே வரணுமா, நான் இப்போவே வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு ரோஹிணி கிட்ட சொல்கிறாரு. ரோஹிணி டீலர் கால் பண்ணாங்க, நான் உடனே கிளம்புறேன், நீ வித்யாக்கு உடனே அந்த பில் போட்டு கொடுத்துரு அந்த ஃப்ரிட்ஜை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மனோஜ் போனதுக்கப்புறம் தான் ரோஹிணிக்கு வித்யாக்கு பார்த்தீங்கன்னா உசுரே வருது. ஆல்ரெடி அவனுக்கு என் மேலே டவுட் இருக்குது, இப்போ மட்டும் இங்கே ப்ரௌன் பண்ணி அவன் பார்த்துருந்தான் கண்டிப்பாக என்னை பார்சல் பண்ணி அந்த வீட்டிலேருந்து துரத்தையே விட்டுருப்பாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வித்யா ஐயோ நம்ம பாட்டுக்கு இங்கே பேசிகிட்டு இருக்கணுமே, அந்த ஆள் வேறு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஓடி வராங்க. என்ன பாப்பா எல்லாரும் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வித்யா இருந்துட்டு ஆ போயிட்டாங்க வெளியே வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே வித்யா பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட, ரோஹிணி இப்போ எப்படியும் நம்ம தப்பிச்சிட்டோம், ஆனால் இதுக்கப்புறம் முத்துவோ மீனாவோ கண்டிப்பாக யாராவது இவரை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எல்லா நேரமும் நாம் இவரை மறைச்சி வைக்க முடியாது, பத்தாததுக்கு இப்போ மீனாக்கு வேற சந்தேகம் வந்துருச்சு, இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு முதல்ல நான் இப்போ வீட்டில் போய் நான் பார்க்குறேன், அவங்களோட ரியாக்ஷன் எல்லாம் எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே வீட்டில் மீனா பார்த்தீங்கன்னா மேலே மொட்டை மாடியில் வந்து நின்று ஏதோ சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ முத்து இருந்துட்டு என்ன மீனா என்ன யோசனையில் இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க நான் ஒரு கடையில் பூ கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டு இருந்தேன், அப்போ தான் ரோஹிணி கால் பண்ணி அவங்க கடைக்கு பூ கொண்டு வர சொன்னாங்க, அப்போ நாங்கள் ஒரு ஆளை பார்த்தேன், மலேசியாலேருந்து வந்தாருல்ல ரோஹிணியோட மாமா, அவரை தான் நாங்கள் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இப்படி சொல்லிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ரோஹிணி இங்கே நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மீனா சொன்னதை கேட்ட முத்து இருந்துட்டு என்ன மீனா சொல்கிற, மலேசியா மாமாவா, அந்த ஆள் தான் போலீஸ் தேடுதுன்னு சொல்லிட்டு பாம்பேக்கு போகிற கல்கத்தாக்கு போகிறேன்னு சொல்லி அங்கேயும் சுற்றிட்டு இருக்கானல, அந்த ஆளை நீ எங்கே பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு ஆமாங்க எனக்கும் அது தெரியும், ஆனால் நான் இப்போ அவரை பார்த்தேங்க. அதை கேட்ட அப்போ முத்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு ஆமாம் மீனா எனக்கும் அந்த மலேசியா மாமா மேலே ஆரம்பத்துலேருந்தே டவுட் இருக்குது, அதனால தான் ஊருக்கு போனப்போ சரக்குத்தி கொடுத்து அவங்ககிட்ட வந்து உண்மை வாங்கலாம்னு நினச்சேன், ஆனால் அந்த ஆள் எஸ்கேப் ஆகிட்டு என்ன மாட்டி விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி கடுப்பாக சொல்லிட்டு இருக்காரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஆனால் நான் அவரை தான் பார்த்தேனான்னு சொல்லி தெளிவாக தெரியலையேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் என்னை பார்த்ததும் பயந்து உடனே வண்டி ஏறி போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு அப்போ கண்டிப்பாக இதில் ஏதோ வில்லங்க இருக்கு மீனான்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த பார்லர் அம்மா ரொம்ப நாளாக மலேசியா சிங்கப்பூர் அது இதுன்னு சொல்லி நம்மக்கிட்ட கதை விட்டுட்டு தான் இருக்குது, அப்பாவையும் ஜெயிலில் போட்டாங்கன்னு சொல்லுச்சு, மாமா திடீர்னு வந்து தலைமறைவாக போகிறேன்னு சொல்லி சொல்கிறாரு, அதுக்கப்புறம் அப்பா பணம் அனுப்புனாருன்னு சொல்லுச்சு. இது எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று இடிக்கிற மாதிரி தெரியல. முத்து இப்படி மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்கவும் இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறாங்க.